நம்மளோட பாரம்பரிய உணவான உளுத்தங்களி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம தனியாக உளுந்து அரைக்க தேவையில்லை. இட்லிக்கு உளுந்து அரைக்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டோன்னா அப்படியே நம்ம இட்லிக்கு தனியாக இந்த உளுந்து களி செய்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போவே செஞ்சாலும் செய்யலாம், இல்லை மறுநாள் காலையில் செய்யணுன்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு புளிக்காமல் எடுத்து வச்சுட்டு செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தேவையான தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கிட்டு இரும்பு கடாயை அடுப்பில் காய வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உளுத்த மாவை போட்டுடலாம். இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே வரலாம். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லம் ஊற்றணும். வெல்லம் இல்லை கருப்பட்டி போட்டுக்கலாம். அப்போ தான் சுவையும் நல்லாயிருக்கும், சத்தும் நமக்கு முழுமையான அளவில் கிடைக்கும். இது உளுத்தங்களி செய்கிறதுக்கு நிச்சயமாக நீங்கள் இரும்பு கடாய் உபயோகப்படுத்துங்க. இரும்பு கடாய் தான் பெஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு. நான்ஸ்டிக்கு அப்படி இல்லாட்டி அலுமினியம், இது ரெண்டுத்தையுமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா அப்பப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லை சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா லைட்டாக நெய் கூட ஊற்றிக்கலாம். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் எவர் சில்வர் பாத்திரம் ஏதாவது கடாயில் காய்ச்சணுன்னா காய்ச்சிக்கலாம். ஆனால் அலுமினியமும் நான்ஸ்டிக்கும் தேவையே கிடையாது. இது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு வரும்போது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறமா இதை எடுத்து வேணும்னா எண்ணெய் போட்டு கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் வெல்லம் வச்சுக்கலாம். வாழைப்பழத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது எல்லா சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். ஆகிற பொண்ணுங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு டெய்லி இதுவும் முட்டை வாழைப்பழம் எல்லாமே கொடுப்பாங்க. இடுப்பு எலும்பும் கர்ப்பப்பையும் வலுப்பெருக்க வலுப்பெறத்துக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது வந்து உடல் உழைப்பு நிறையா செய்கிற ஆண்களுக்கும் கொடுக்கலாம். எலும்புகளை ரொம்ப வலுவாக்கும். எப்படியெல்லாம் செய்யலான்னு சொல்லி வேறு மெத்தடும் உங்களுக்கு சொல்கிறேன்.